உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குருவினுடைய அதிச்சார வக்கர பயிற்சி. நண்பர்களே, குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு சென்றிருக்கிறார். அது உலகத்துக்கே தெரியும். கடகத்தில் அதிச்சாரமாக சென்றிருக்கிறார். நியாயமாக அடுத்த வருஷம் கடகத்துக்கு அஃபிஷியலாக அடுத்த ஜூன் மாதம், அடுத்த வருடம் ஜூன் மாதம் 1ஆம் தேதி பெயர்கிறார். அதுக்கு முன்னாடி அந்த ப்ரோக்ராமை ப்ரீபோன் பண்ணி இப்பயே அதிச்சாரமாக கடகத்துக்கு சென்றிருக்கிறார். எல்லாருக்கும் தெரியும். இதில் நவம்பர் 11 டிசம்பர் 5 வரையிலான அதிச்சார வக்கர பயிற்சி, கடகத்திலே வக்கரமாக தலைகீழாக செல்கிறார். கடகத்திலே வக்கரமாக. அப்போது ஒரு கிரகம் நார்மலான டைம்லேருந்து பயிற்சி அடைஞ்சு அதில் வக்கரம் அடைஞ்சால் என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அது குரு பகவானுடைய பயிற்சியும் வக்கரமும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதால் நாம் இதை தீவிரமாக எடுத்துக்கொள்கிறோம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த அதிச்சார வக்கர பயிற்சி நற்பலன்களை ஏற்படுத்த போகிறது, யார் யாரெல்லாம் குபேர யோகங்களை அடைய போகிறாங்க, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போகிறாங்க, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது போன்றவற்றை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அதிச்சார குரு பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். அவ்வகையில் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்னா, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். நண்பர்களே, கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே படாத பாடுபட்டது இந்த குரு பகவான். ஒன்றா இரண்டா அவ்வளோ பாடுபடுத்தினார் சார். இந்த வருஷம் ஃபுல்லாக வேலை போயிடும் வேலை போயிடும் வேலை போயிடுன்னே சொல்லிட்டு இருந்தாங்க சார். ஒரு நாள் நிம்மதி கிடையாது. நிம்மதியே இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் கொடுத்தாங்க. காரணம் என்னன்னா, 10ஆம் இடத்துல குரு பகவான் வந்தாலும் வந்தார், எங்கள் நிம்மதியெல்லாம் போச்சு. பல பேருடைய வேலை ஊசலாடி இருக்கும். இதெல்லாம் அப்படிதான். மேனேஜரோட கான்ட்ரவர்சி வந்திருக்கும், கருத்து வேறுபாடு. இந்த 10ஆம் இடத்து குரு பகவான் இப்போ 11ஆம் இடத்துல உச்சம் பெற்றார். உச்சம் பெற்றவர் யாரு? 4 7 கூடியவர் 11ஆம் இடத்துல உச்சம் பெற்று வக்கரமாகி விட்டார். இதுல 70% நல்லது, 30% கெட்டது. அந்த 70% நல்லது என்னன்னு சொல்றேன் நண்பர்களே. 11ஆம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது, 11 என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே குரு பகவான் உச்சம் என்பது மிக சூப்பரான விஷயம். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்குமே பொன்னார் மேனியன் என்று அழைக்கப்படுபவர் உங்களுக்கு தங்கம் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நிறைய லாபங்களை தரக்கூடியவர் இந்த குரு பகவான். அவர் 11ஆம் இடத்திலே உச்சம் பெறுவது மிக பிரம்மாண்டமான விஷயம், அதில் மாற்று கருத்தில்லை. அவரே 4 கூடியவராகவும் 7 கூடியவராகவும் இருக்கிறார் என்பதால் உங்களுக்கு உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை மற்றும் 7ஆம் இடமாகப்பட்ட வெளிநாட்டு உறவுகள், அயல்நாட்டு சம்பந்தங்கள், 11ஆம் இடமாகப்பட்ட உங்களுக்கு வந்து 7 கூடைய உங்களுடைய கலத்திரஸ்தானம் என்பதால் திருமண உறவு போன்ற நிறைய நல்ல விஷயங்களை இந்த குரு பகவான் தருகிறார். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. 4 7 கூடியவர் 11ஆம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். இப்போ உச்சம் பெற்ற 11 கூடியவர் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். 11 கூடியவர் உச்சம் பெற்றவர் என்ன செய்கிறார்? அவர் உங்களுக்கு முதல் விஷயமா அவர் உங்களை பார்க்கறதே 3ஆம் இடத்தை பார்க்கிறார், அடுத்த 5ஆம் இடத்தை பார்க்கிறார், 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அவ்வளவுதான். இப்போ நான் சொன்ன மாதிரி 70% ஓகேன்னு ஏன் சொன்னேன் அப்படின்னா, என்று உங்களுக்கு 4 கூடிய உச்சமாகி விட்டானோ அன்றே உங்களுக்கு உயர் பதவி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அப்போது நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 11 வரைக்கும் உங்களுக்கு நிச்சயம் ப்ரமோஷன் உண்டுன்னு வந்துருச்சு. வாழ்க்கையிலே ப்ரமோஷன் யாருக்கு வரும்? சத்யவான் சாவித்திரி கதை நடக்குது. அப்போ சத்யவானை தூக்கிட்டு போறார் யாரு? யமதர்மராஜா எடுத்துட்டு போறார், உயிரை எடுத்துட்டு போறார். இப்போ சாவித்திரி பின்னாடியே போய் கேட்குறா, யமதர்மராஜா எங்களுக்கு ஒரு விளக்கு இல்லையா, என் கணவரை கொடுத்துருங்க, இல்லை கொடுக்க மாட்டேன், பெண்ணே கொடுக்க மாட்டேன், நான் யமன் தூக்குனா தூக்குனது தான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டே போறார். அப்போ கடைசியாக சாவித்திரி எனக்கு ஒரே ஒரு வரமேனு கேட்குறேன் தெரியான்னு கேட்குறாரு யமனை. யமன் சரி ஒரு வரம் வேணா தரேன், என்ன வேணுமோ கேளு, எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு கேட்குறா. யமன் அவசரத்தில் சரி தந்துட்டேன்னு கொடுத்துட்றாரு. அப்போ யமனை லாக் பண்ணுறா சாவித்திரி. என்ன சொல்கிறா, நீங்கள் வரம் தந்தது குழந்தை வேணும்னு வரம் தந்துட்டீங்க, என் புருஷன் உயிரை கொண்டு போயிட்டீங்கன்னா எனக்கு யார் குழந்தை கொடுப்பான்னு கேட்குறாரு. யம தர்மராஜா எகுத்தப்பா மாட்டிக்கிறார். அப்புறமா அந்த குழந்தையை கொடுத்துட்டு தான் சரித்திரம். அந்த மாதிரி 4 குடையவனும் உச்சமாக்கிட்டாருன்னு கடவுள் ஒரு விதியை சொல்லிட்டார். 4 குடையவன் உச்சம்னா 4ன்னா உயர் கல்வி, உயர் பதவி, மதிப்பு. உயர் பதவி யாருக்கு வரும்? வேலை இருக்கிறவனுக்கு தானே வரும். வேலை இல்லாதவனுக்கு எப்படி உயர் பதவி வரும்? அப்போ உயர் பதவி கன்ஃபார்ம்னா வேலை கன்ஃபார்ம். அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகிவிடும். எதுக்கு நீங்க பயந்தீங்களோ அது உங்களை விட்டு போயிடும். வேலை பிரச்சனை இனி இருக்காது. ஏன்னா 4 7 கூடியவர் உச்சமாக்குறார். ரைட். அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயமாக நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், 4 7 கூடியவன் உச்சம் பெற்று 11ஆம் இடத்தில் இருப்பதைப் போலவே 11ஆம் இடத்துல 7 கூடியவனும் உச்சம் என்பதால் திருமண வாழ்க்கையில சண்டை. என் ஒய்ஃப் எதுக்கு சண்டை போடுறான்னு யாருக்குமே தெரியல சார். சார் அமெரிக்காவில் 34வது மாடியில் இருக்கிறவனை கூப்பிட்டு கேட்டால் அவனுக்கு கூட தெரியாது அவன் ஒய்ஃப் ஏன் சண்டை போடுறாங்கன்னு. எல்லாரும் ஒய்ஃபும் இதே பிரச்சனை தான். நீங்கள் அடிச்சு பிடிச்சி உருட்டி புரட்டி தான் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் 7 கூடிய உச்சம் என்பதால் இனி உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி. என்னோடு வாழ்வது ஆனந்தமே. என்ன திடீர்னு பயங்கரமாக லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா 7 கூடிய உச்சமாகும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் புரிந்து கொண்டு இனிமையாவது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஏழுக்குடையவன் 11ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறான். உச்சம் பெற்றவன் 3ஆம் இடத்தை பார்க்கிறான். 3ஆம் இடம் என்பது சகோதர பாவம், 3ஆம் இடம் என்பது உங்களுடைய தைரியஸ்தானம், 3ஆம் இடம் என்பது முயற்சி. இது எல்லாத்தையும் குரு பார்க்கிறார். வாழ்க்கையிலே யார் ஒருவர் முயற்சியை கை கொள்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்வில் எந்த விதமான கஷ்டமும் இல்லை. நம் முயற்சி என்பது அத்தனை பெரிய விஷயம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். 3ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது முயற்சியிலே மிக பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் அடைகிறீர்கள். 3ஆம் இடத்தை பார்த்த அதே குரு 5ஐ பார்க்கிறார். 5 பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா புத்திரஸ்தானம். 5ஆம் இடத்தை குரு கன்னிராசிக்காரர்கள் குழந்தை இல்லாமல் சார் பார்க்காத ஹாஸ்பிட்டல் கிடையாது, போகாத இது கோயில் கிடையாது, எடுக்காத மருந்து கிடையாது, தீராத வைத்தியம் எல்லாமே எனக்கு வீணாக போச்சு சார். கவலையே படாதீங்க, குரு பகவான் பார்த்து விடுகிறார். உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தன்னால் சரியாகிவிடும். குரு 5ஐ பார்க்கும்போது சகலவிதமான நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படுகிறது.
அடுத்ததாக குரு பகவான் 5ஐ பார்க்கும்போது யோகம், சொத்து இதெல்லாம் கூட சேருது, சொத்துக்கள் சேருகின்ற நேரம். அடுத்து குரு பகவான் 7ஐ பார்க்கிறார். இந்த 7ஆம் இடம் என்பது என்ன? உங்களுடைய திருமண யோகம், திருமணம் மட்டுமல்ல வெளிநாட்டு யோகம், இது எல்லாத்தையும் குரு பார்த்துறார். இப்போ வெளிநாட்டு யோகங்கள் எல்லாம் கூட உங்களுக்கு கிடைத்து விடுகிறது. வெளிநாடு போறீங்க, ஃபாரின் போறீங்க, இது எல்லாத்தையும். ஆனால் இதில் நான் ஒரு 30% ப்ராப்ளம்னு சொன்னேனே, அது என்ன ப்ராப்ளம்? என்ன ப்ராப்ளம்னா 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் பாதகாதிபதி உச்சம் பெற்றிருக்கார். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். 1000 தான் இருந்தாலும் பாம்பு பாம்பு தான். இப்பொழுதும் சொல்லுகிறேன், மிதுனராசிக்காரர்களுக்கு நான் இப்போ தான் சொன்னேன், குரு வந்து 1000 தான் இருந்தாலும் பிரச்சனை பிரச்சனை தான். கன்னிராசிக்காரர்களுக்கும் குரு பிரச்சனை தான். அவர் 11ஆம் இடத்துல உச்சம் பெறுவது எப்படி பாதிப்பை தரும் என்றால் மாமனாருக்கு ஹெல்த் இஷ்யூவை தரும். 11ங்கிறது நண்பர்கள், தீய நண்பர்கள் நம்மகிட்ட வருவாங்க. அது என்ன தீய நண்பர்? நண்பன்னாலே நல்ல நண்பன் தானே, அப்பெல்லாம் கிடையாது. தீய நண்பர்னா என்ன அப்படின்னா உங்களுடைய மைண்டை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற எல்லாமே தீய நண்பர்கள் தான். நீங்கள் இப்படி தேங்காய் கடை போட்டிருக்கீங்க, தேங்காய் கடை தேனப்பனான இருந்ததை விட்டுட்டு அப்படியே விட்டுட்டு நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா லைஃப்பில் நல்லாயிருக்கும். தேவையில்லாத ஒரு டைரக்ஷனை நம்ம மனசுக்குள்ளே விதைச்சு அது பக்கம் உங்களை திருப்பி நல்லா சம்பாதிச்சிருந்த உங்களை மென்டலாக்கி, இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா 11ஆம் இடத்துல இருக்கின்ற குரு பகவான் யாருன்னா பாதகாதிபதி என்பதால் லாபம் வருங்க, இல்லைங்கள. ஆனால் எந்த வகையில் லாபம் வரும் என்றால் உங்களுக்கு வந்து தெரிஞ்ச வேலையை தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டாம்பாங்க. அந்த மாதிரி 11ஆம் இடம் என்பது நண்பர்கள். அந்த நண்பர்கள் வந்து உச்சமாகும் பொழுது, பாதகாதிபதி உச்சம் பெறும் பொழுது தீய நண்பர்கள் உங்கள்கிட்ட வருவாங்க. நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறதுக்கு பதிலாக இதை பண்ணக்கூடாது, நீங்கள் ஏன் அதை பண்ணக்கூடாது, அப்படியாக்கும் இப்படியாக்கும் உங்களை குழப்பி விட்டுருவாங்க. இதுதான் நடக்கும். 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது வருகின்ற வினை, 11ஆம் இடத்துல உச்சம் பெறும்போது வருகின்ற வினை. இதில் மாமனாருக்கு ஹெல்த் இஷ்யூ கண்டிப்பாக வரும். அவரை கண்ணின் மணி போல் உங்கள் அப்பா மாதிரி நீங்கள் அவரை பார்த்துக்கிறது உங்களுக்கு நல்லதுன்னு. ஸோ பாதகாதிபதி உச்சம் 11ஆம் இடத்துல உச்சம் பெறும்பொழுது லாபத்தில் குறைகள் ஏற்படும். இது வரைக்கும் நல்லா லாபம் வந்துட்டு இருந்தது சார், மேற்கொண்டு 5 ரூபா வச்சாலும் வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ வாங்குறதுக்கு பதிலாக 100 கேள்வி கேட்குறாங்க போன்ற தர்ம சங்கடமான நிலைகள்லாம் ஏற்படும். அப்போ அதுக்கு குரு பகவான் 11இல் உச்சம் பெறுவது பார்த்து வரணும். கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நல்லது என்னென்னா பதவி கன்ஃபார்ம் உங்களை விட்டு போகாது. இந்த கொஞ்ச நாளில் நிறைய நல்ல விஷயங்கள், வெளிநாடு போக போகிறீங்க, எங்கேயாவது ஓடி போய் பழச்சிக்கோங்க. டிசம்பர் 5க்கு அப்புறம் திரும்பவும் குரு உங்களுக்கு 10ஆம் இடத்துல வந்துடுவார். அந்த டைமுக்குள்ளே எங்கேயாவது போய் பழச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஸோ கன்னிராசிக்காரர்கள் ஜாக்கிரதை. அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா அருள் புரியக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா வேள்விகளில் பங்கு பெறுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் 48 நாட்களில் நாங்கள் அதற்குரிய சொல்யூஷன்ஸை கொடுத்துருவோம். உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.